வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும்ங்கிற தலைப்பில் சில சிறப்பு செய்திகளுடன் தலவிருட்சம் கோயிலின் அமைப்பு, அங்கே இருக்கும் சில சிறப்பான கட்டிடக்கலை, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பேரூர் பட்டீஸ்வர சாமி கோயில். பேரூர் எங்கே இருக்குது? கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூர் சிட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். இந்த கோயிலுக்கு சிறப்பு என்னன்னா, இங்கு வந்து ஒரு முறை வணங்கினால் இரவா புகழ் கிடைக்கும், மறுபிறவி கிடையாதுங்கிறது ஐதீகம். இந்த கோயிலோட வாசலில் ஒரு பழமையான புளிய மரம் இருக்குது. இங்கே இருக்கிற அந்த புளிய மரத்தோட பழங்களில் இருக்கிற புளியங்கொட்டையை எடுத்து எங்கே போட்டாலும் அது முளைக்காது. அதனால் இதை பிறவா புளி என்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலோட வடபுறத்தில் ஒரு பனைமரம் இருக்குது. அதுவும் பல ஆண்டுகளாக இருக்கிற ஒரு பழையமான பனைமரம். இங்கே இந்த இருக்கிற பனைமரத்தோட பட்டைகளை தின்றால் நோய் நொடிகள் நீங்கும் என்று நம்புகிறார்கள். அதனால் இந்த பனைமரத்திற்கு இரவா பனை என்று பெயர். எவ்வளோ சிறப்பு இருக்குது பாருங்கள். அதனால் கோயம்புத்தூரில் ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர் சர்க்கிளில் இருக்கிற ஒரு கோயில் பட்டீஸ்வர சுவாமி பேரூரில் போய் தான் பார்த்து முடிந்தால் இரவா புகழ் பெறுங்கள். பிறப்பில்லாத மறுபிறப்பில்லாத முக்தியையும் அடைய ஒரு வாய்ப்பு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.